நாங்கள் குருதி கொடை பாசறை மூலமாக தாம்பரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக சென்னையில் இருக்க எல்லா மருத்துவமனைக்கும் குருதி கொடுத்துருக்கோன்னு கூடியிருக்கிற உறவுகள் புரிஞ்சுக்கோங்க. தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லை, சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய குருதி கொடை பாசறை நீங்கள் எந்த மூலையிலேருந்து கூப்பிட்டாலும் உங்களுக்கு குருதி கிடைக்கும். இந்த குருதி வந்து நீங்கள் மற்ற எந்த கட்சிக்காரனையும் கேட்க முடியாது. ஏன்னா அவன்கிட்ட சாயங்காலம் ஆறு மணிக்கு கேட்டிங்கன்னா அவன் திராவிட மாடல் வீரன் அடிச்சு வந்திருப்பான். அவன் ரத்தம் ஃபுல்லாக ஆளுகால் தான் இருக்கும், அவனால் ரத்தம் கொடுக்க முடியாது. காலையில் கேட்டிங்கன்னா நைட் அடித்த சரக்குல இருக்கிற ஆளுகால் இறங்கலன்னுவான், அவனால் ரத்தம் கொடுக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பவுமே அவனால் ரத்தம் கொடுக்க முடியாது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ வேணால் ரத்தம் கொடுக்கக்கூடிய தூய தமிழ் ரத்தம் எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, ஏன் குருதி கூட பாசறையில் மட்டும்தான் இருக்குது. அதனால் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் எங்களுக்கு அழைப்பு கொடுங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையிலையும் உங்களுக்கு சுத்தமான தமிழ் ரத்தம் கிடைக்கும். அடுத்ததாக இந்த மாலை நேரத்தில் உணர்வோடு கூடியிருக்கக்கூடிய உறவுகளுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். இந்த குளிரை பொருட்படுத்தாமல் தமிழ் குடி சிறக்கணும், தமிழர் கொடி பறக்கணும் அப்படிங்கிற உணர்வோடு கூடியிருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு உணர்வு உணர்வு சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். எல்லாரும் வந்து இந்த நேரத்தில் வந்து திமுக சொல்லும், நாங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், மகளுக்கு ஆயிரம் ரூபாய், மகனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அடுத்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சு வந்துட்டோம்னா நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு அதிமுக சொல்லியிருக்கு. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறோன்னு அதிமுக சொல்லியிருக்கு. ஆனால் நீங்கள் ஓட்டு கேட்காம சம்பந்தமே இல்லாமல் அது என்ன இயற்கையை காப்போம் வரலாற்றை மீட்போம்னு போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிற எண்ணமே இல்லையான்னு பல பேருக்கு தோணலாம். அவங்கெல்லாம் உங்கள் ஓட்டுக்கானவங்க, உங்கள் வாக்குக்கானவங்க, வாக்கை வாங்கிட்டு உங்களுக்கு வாய்க்கரிசி போடுறவங்க. நாங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கானவங்க, இந்த மக்களுடைய வாழ்க்கைக்கானவங்க. அதனால தான் முதல்ல நீங்கள் வாழணும். நீங்கள் வாழ்ந்தால் தான் எங்களுக்கு வாக்கு செலுத்த முடியும். அதனால் உங்களையும் வாழ வைத்து தமிழக மக்களையும் வாழ வைத்து அடுத்த தலைமுறையும் வாழ வைக்கணும்னா முதல்ல இயற்கையை மீட்கணும். மீட்டால் தான் வரலாற்றை மீட்க முடியும், அடுத்த தலைமுறை எங்கே வாழ வைக்க முடியும். அதனால தான் முதல்ல இயற்கையை மீட்கணும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கோம். இயற்கையை மீட்கணும்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி நமக்கு வந்து தேன் மருந்தாகவும் பயன்படும், உணவாகவும் பயன்படும். தேன் வேணுன்னா கடையில் போய் காசு கொடுத்தா வாங்கிட முடியுமாண்ணா? வாங்கிட முடியாது. கடைக்கு எங்கேருந்து வரும்? கடைக்கு ஒரு தேனி வந்து, அதாவது தேன் கூடு இருக்கணும். தேன் கூட்டில் வந்து ஒரு தேனி தேனியை தேனை சேகரிக்கணும். அந்த தேனிக்கு தேன் எங்கேருந்து கிடைக்கும்னா காடுகளில் இருக்கக்கூடிய செடிகள்லையும் மரங்களில் இருக்கக்கூடிய பூக்கள்லேருந்து இருக்கும். அப்போது செடியும் மரமும் பூவும் நமக்கு இருந்தால் தான் தேனிக்கு தேனே கிடைக்கும், நமக்கு உணவும் மருந்தாகவும் அது பயன்படும். இன்றைக்கி வந்து கொரோனா வந்தப்போ எல்லோரும் கபசுர குடிநீர் கேட்டோம். அதுக்கு முன்னாடி விஷ காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயம் கேட்டோம். இதெல்லாம் எங்கேருந்து வரும்? காடு மலையும் இருந்தால் தான் வரும். ஆனால் இன்றைக்கி காடு மலையும் இருக்கா அப்படின்னா குப்பை மலைகள் தான் இருக்க தவிர்த்து காடு மலையும் இல்லை. மனிதனோட அடிப்படை தேவையே வந்து நல்ல காற்று, நல்ல தண்ணீர், நல்ல உணவு. ஆனால் இந்த மூணு நமக்கு இன்றைக்கி கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கல. ஏன் அப்படின்னா இன்றைக்கி காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் வாழறதுக்கு சுவாசிக்கிற காற்றை கொடுக்கறதுக்கு முப்பத்தி மூணு மரங்கள் தேவைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க காடுகள் அத்தனையும் அழிச்சாச்சு. காடு காடாக இல்லை. அதே மாதிரி நம்ம விளைநிலங்கள், வயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழிக்கப்பட்டாச்சு. அழிக்கப்பட்டு ஃப்ளாட்டு போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் காடுகள் வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டாச்சு. அடுத்ததாக சுத்தமான காற்று கிடைக்கிறதுக்கு இங்கே காடு காடாக இல்லை, மலை மலையாக இல்லை, விளைநிலங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஃப்ளாட்டு போட்டு விற்றாச்சு. இப்போ இதெல்லாம் விற்றதுக்கப்புறம் சுத்தமான காற்று கிடைக்காது, சுத்தமான தண்ணி கிடைக்காது, அதே மாதிரி சுத்தமான உணவுப் பொருளும் கிடைக்காது. ஏன்னா நீர் ஆதாரத்தையும் கெடுத்தாச்சு, காற்று ஆதாரத்தையும் கெடுத்தாச்சு. அப்படி கெடுத்தாச்சுனாலே தண்ணி கிடைக்கல அப்படின்னாலே வந்து உணவுங்கிறதுக்கு உணவுக்கு உற்ப உத்தரவாதம் கிடையாது. இப்போது கொரோனா நேரத்தில் என்ன பண்ணாங்க, வெளிநாடுகளில், அதுவும் பாலைவன நாடுகள்லேருந்து நமக்கு உணவை வந்து இறக்குமதி செஞ்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம நிலமும் பாலைவனம் ஆகிட்டுருக்கு. நம்மளுடைய உணவு தேவை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக மாறிட்டுருக்கு. இவங்களுடைய நோக்கம் ஃபுல்லாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து நம்மளுடைய நில வளங்களை, நில ஆதாரங்களை, வாழ்வாதாரங்களை விற்று காசாக மாற்றுறதுல தான் இருக்கே தவிர்த்து நம்ம மேலே அக்கறை இல்லை. நம்ம இப்போ வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிற ஒரு ஒரு கட்சியோட வேலை என்ன? நம்ம மக்கள் மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை பாதுகாத்து வைக்கிறது, இயற்கை வளங்களை பாதுகாத்து வைக்கிறது. பாதுகாத்து வைக்கிறது மூலமாக மக்கள் தொகை பெருகும்போது அந்த அந்த அளவுக்கு மக்களுக்கு தேவையான அளவுக்கு சுத்தமான காற்றையும் சுத்தமான தண்ணீரையும் சுத்தமான உணவையும் வந்து உறுதி செய்கிறது. ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடையும் போது பாரதி பாடினார், முப்பது கோடி முகமுடையாள்னு ஒட்டுமொத்த இந்திய மக்கள் தொகையை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு கோடி இருக்குது. அப்போது அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு கோடி பேர் இருந்திருப்பான், இன்றைக்கி எட்டு கோடி பேர் இருக்கிறான்னா உணவு தேவையும் தண்ணீர் தேவையும் வந்து எந்த அளவுக்கு எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு. அப்போது நம்ம வந்து இருக்கக்கூடிய இயற்கை சூழ்நிலைகளை பாதுகாத்து வச்சுருந்தா, அதை பன்மடங்காக பெருக்கி வச்சுருந்தா தான் அடுத்து வாழக்கூடிய தலைமுறை இங்கே வாழ முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் இவங்க அதை செய்யலை. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இருக்கிற காட்டெல்லாம் அழிச்சாச்சு, மலையெல்லாம் அழிச்சாச்சு. கேட்டால் சொல்லுவாங்க, அப்புறம் வந்து மக்கள் தொகை கேட்க வீடு கட்ட வேண்டாமா, மக்கள் தொகை கேட்க வந்து உணவு தேவை பெ பெருக்க வேண்டாமா, வீடுகள்லாம் கட்டி கட்டுறதுக்கு வந்து மணல் தேவைப்படாதா, மணல் அள்ளிட்டான்னு பேசுறீங்களேன்னுவாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், தமிழ்நாட்டில் கட்டக்கூடிய வீடுகளுக்காக மட்டும் இங்கே மணல் அள்ளப்படலை. நீங்கள் இங்கேருந்து ட்ரெயினில் மும்பை போங்க, மும்பை போகிற வழியில் ஆந்திராவை கர்நாடகாவை கிராஸ் பண்ணும்போது பாருங்கள், அங்கே எந்த காவலும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது, எல்லா ஆற்றுலையும் மணல் அப்படியே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இன்றைக்கி வந்து ஆறு ஆறா இல்லை, அவ்வளோ மணலும் அள்ளப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா அங்கே இருக்கிற வீடு கட்டுறதுக்கும் இங்கேருந்து அள்ளிட்டு போகிறான். இங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை வந்து இன்றைக்கி ஆயிரம் அடிக்கு கீழே கொண்டு போயிட்டான். நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இன்றைக்கி இந்த பக்கத்தில் இருக்க பெருங்களத்தூரில் வீட்டில் நல்லியை திறந்து போரில் இருக்க தண்ணியை பார்த்தீங்கன்னா உப்பாக வருது. ஒரு வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறதுக்கு ஃபில்ட்ரு போடாமல் அந்த தண்ணியை பயன்படுத்த முடியாது, அந்த நிலையில் இருக்குது. உப்போட அளவு ஆயிரத்துக்கும் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க.
கோயம்பேடில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து வீட்டில் போர் போட்டார். தண்ணி பார்த்தீங்கன்னா சில நூறு அடிகளுக்கு கீழேருந்து வந்துச்சு. ஆனால் அந்த போரை அவர் வந்து முழுமையாக போடலை. ஏன் போடலைன்னா தண்ணி மஞ்சள் நிறத்தில் வருது, கலர் கலராக வருது, மஞ்சள் கலரில் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு பூமி கெட்டு போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் காலத்தில் நாம் போர் போட்டு தண்ணி வந்தால் கூட அந்த தண்ணி பயன்படுத்துகிற தரத்தில் இருக்காது. அப்போது குடிக்கிற தண்ணியை கூட கிடைக்காத அளவுக்கு இவங்க பண்ணிட்டாங்க. இந்த பூமி நல்லா தான் இருந்துச்சு, அதை நாரடித்து இன்றைக்கி குடிக்கிற தண்ணி நமக்கு கிடைக்காத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இவங்க தான் வந்து நாளைக்கு வாக்கு செலுத்தி நம்மளை காப்பாற்ற வைப்பாங்களா? நம்ம வாக்கு செலுத்தினா நமக்கு உத்தரவாதம் இருக்கா? நம்ம அடுத்த தலைமுறை இங்கே வாழறதுக்கு உத்தரவாதம் இருக்கா அப்படிங்கிறத உங்களை நீங்களே கேட்டு பார்த்துங்க. திரும்பவும் இவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தமானு பாருங்கள். சரி, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். நாங்கள் வந்தால் செய்கிறதில்ல, வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து பல கோடி பனை திட்டம் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி வந்து நாடு முழுவதும் பனை விதைகளை விதைச்சிட்டு வரோம், விதைச்சி பாதுகாத்துட்டு வரோம். பல நாட்டு விதைகளை பாதுகாத்துட்டு வரோம், பல நாட்டு மாடுகளை பாதுகாத்துட்டு வரோம். அடுத்த தலைமுறைக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் பாதுகாத்து எங்கள் ஆட்சி வரும்போது அதை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டத்தையும் நாங்கள் வந்து செஞ்சு வச்சுருக்கோம். அதை வந்து புத்தக வடிவிலையும் இருக்குது, அடுத்து வந்து காணொலி ஆவணமும் இருக்குது. அதை நீங்கள் வந்து மக்கள் அரசு டாட் காமில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாத அடுத்து நாங்கள் வந்தால் என்ன செய்வோம் அப்படிங்கிறத எங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய எங்கள் கட்சி உறவுகள் வந்து செஞ்சுக்கிட்டு தான், சுற்றுச்சூழல் பாசனம் மூலமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் உணரணும். எங்கள் கட்சி சார்பாக கட்சியை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகளை எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் கட்சி செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இவங்க மரத்துக்கு மாநாடு போடுவாங்க, இவங்க வந்து கடலுக்கு மாநாடு போடுவாங்க அப்படின்னு கதை சொல்லுவாங்க. ஆனால் கடலுக்கிட்டையும் மலைக்கிட்டையும் பேசலை, கடலுக்காகவும் மலைக்காகவும் நீருக்காகவும் தான் பேசுகிறோம். இந்த இதெல்லாம் இருந்தால் தான் மனுஷன் உயிர் வாழ முடியும், அடுத்த தலைமுறை வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறோம். அதை வந்து உங்ககிட்ட அவதூறாக தவறாக கொண்டு வந்து திரிப்பாங்க. அதை நம்பாது நாங்கள் செய்யக்கூடிய செயல்களையும் இணையதளத்தில் பாருங்கள். அடுத்த தலைமுறை இங்கே வாழணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தான். அடுத்து இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, அதனால் வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நன்றி நன்றி திரு காளிமுத்து அவர்கள்.